கீழே உட்கார்ந்து கேட்டால் தெரியும். பெண்கள் அனைவரும் அமைதியாக உட்கா- கீழே உட்கார்ந்து கேளுங்க. எல்லாருக்கும் பேசுறவங்க தெரியட்டும். பேசுறவங்க.
தெரியும், தும்பப்பள்ளியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். டிவி வந்த பின்னாடி டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ எல்லார் கையிலையும் செல்லு இருக்கு. ஒரு பள்ளிக்கூடத்தில் விழா நடக்குதுன்னா தாம்பிள்ள ஆடுறத போட்டோ எடுக்கிறதுக்கு எல்லா அம்மாக்களும் செல்லோட போய் நிற்கிறோம். செல்லில் பேசுகிறான், அவன் முகம் தெரியுது, நம்ம முகம் அவனுக்கு தெரியுது. விஞ்ஞானம் என்பது வளர்ந்திருக்கிறது. விஞ்ஞான வளர்ச்சி என்பது விரிவடைந்திருக்கிறது. வளர்ந்த இந்த அறிவு செத்து போச்சுடா அப்படின்னு சொன்னா அதை செல்லுல காட்டுங்க, எனக்கு லீவு கிடைக்காது. சொல்லுங்க, எல்லாரும் திரும்ப சொல்லுங்க. ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
முழுமையாக ரத்து செய்,
முழுமையாக ரத்து செய், முழுமையாக ரத்து செய்.
முழுமையாக ரத்து செய், ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
நிறுத்தி வைப்பதாக ஏமாற்றாதே,
நிறுத்தி வைப்பதாக ஏமாற்றாதே.
இந்திய அரசே, இந்திய அரசே, வேதாந்தாவே, வேதாந்தாவே,
இந்திய அரசே, இந்திய அரசே, வேதாந்தாவே, வேதாந்தாவே,
கால் வைக்காதே, கால் வைக்காதே,
தாமதிக்காதே, தாமதிக்காதே,
எங்கள் மண்ணில் கால் வைக்காதே.
இந்த மண்ணை
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
வேதாந்தா கால் வைக்க இந்திய அரசு கால் தளங்களை பாதுகாப்போம். வெல்லட்டும், வெல்லட்டும், எதிர்ப்பு போராட்டம்,
டங்ஸ்டன் எதிர்ப்பு போராட்டம்,
மக்கள் போராட்டம்,
மக்கள் போராட்டம்.
தும்பைப்பட்டி ஊராட்சி மக்கள் திட்டத்தை தோற்கடிப்போம், முறியடிப்போம், முறியடிப்போம்,
தும்பப்பட்டி ஊராட்சி டங்ஸ்டன் திட்டத்தை தோற்கடிப்போம், முறியடிப்போம், முறியடிப்போம்.
ஒன்றிய அரசின் திட்டத்தை,
ஒன்றிய அரசின் திட்டத்தை.
நம் மீது திணிக்கப்பட்டிருக்கிறது. நாம் யாரையும் எதிர்த்து திட்டமிட்டு போராடவில்லை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் ராஜேஸ்வரன் அவர்களுக்கு.